அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. இஸ்லாமிய வினா விடை போட்டி Aalu Imran சூறாவில் இருந்து ஒன்று முதல் இருநூறு வசனங்களிலிருந்து கேள்விகள் கேட்கப்பட்டுள்ளது. அல்ஹம்துலில்லாஹ். போட்டியின் நிபந்தனைகள் என்ன என்று பார்ப்போம். தங்களின் பெயரும் ஊரும் குறிப்பிட வேண்டும். அனைத்து கேள்விகளுக்குரிய பதில்களும் குர்ஆன் வசனம் எண்கள் கட்டாயம் குறிப்பிட வேண்டும். நாளை இரவு பத்து மணிக்குள் தங்களின் பதில்களை அனுப்ப வேண்டும். தனியாக ஒரு நோட்டில் பதில்களை எழுதி வைத்தும் அல்லது டைப் செய்து பிடிஎஃப் ஆகவும் மொத்தமாக வாட்ஸ்அப்பில் அனுப்பலாம் இன்ஷா அல்லாஹ். ஒன்றாவது கேள்வி, இம்மையிலும் மறுமையிலும் தங்களுடைய நற்செயல்களை இழந்து விடுபவர்கள் யார்? இரண்டாவது கேள்வி, ஈசா அலைஹிஸ்ஸலாம் அவர்களின் உதாரணம் எந்த நபியின் உதாரணம் போன்றதாகும்? மூன்றாவது கேள்வி, அல்லாஹ் யாருக்கு நேர்வழி காட்ட மாட்டான்? நான்காவது கேள்வி, சுவனத்தின் அகலம் எதனை போலாகும் என்று அல்லாஹ் குர்ஆனில் குறிப்பிடுகிறான்? ஐந்தாவது கேள்வி, நிராகரிப்பவர்களுக்கு அல்லாஹ் தண்டனையை உடனே கொடுக்காமல் தாமதிப்பது ஏன்? ஆறாவது கேள்வி, சிராத்துல் முஸ்தகிம் என்பதன் பொருள் என்ன? ஏழாவது கேள்வி, மறுமை நாளில் கஞ்சத்தனம் செய்பவர்களின் நிலை என்ன? எட்டாவது கேள்வி, இந்த உலகத்தில் நிராகரிப்பாளர்கள் செலவழிப்பது எதற்கு ஒப்பாகும் என்று Alquran இல் குறிப்பிடப்பட்டுள்ளது? ஒன்பதாவது கேள்வி, உஹது போரில் எத்தனை பிரிவினர் தைரியம் இழந்து நின்றபோது அல்லாஹ் உதவி புரிந்தான்? பத்தாவது கேள்வி, யஹ்யா என்ற ஒரு மகனை உனக்கு அளிக்கப் போகிறான் என்ற நற்செய்தியை ஜகரியா அலைஹிஸ்ஸலாம் அவர்களிடம் அல்லாஹ் யார் மூலமாக கூற செய்தான்? பதினோராவது கேள்வி, அல்லாஹ்வுடைய தண்டனையிலிருந்து நிராகரிப்பாளர்களை எதுவெல்லாம் தடுக்க இயலாது? பன்னெண்டாவது கேள்வி, பத்ரு போரின் போது அல்லாஹ் எத்தனை வானவர்களை வானிலிருந்து இறக்கினான்? பதிமூணாவது கேள்வி, ஈமான் கொண்ட பின் காஃபிர்கள் ஆகியவர்களின் முகங்கள் மறுமையில் எந்த நிறத்தில் இருக்கும்? பதினான்காவது கேள்வி, அல்லாஹ் யாரை நேசிக்க மாட்டான்? பதினைந்தாவது கேள்வி, ஜக்கரியா அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்கு நற்செய்தி நிகழ அல்லாஹ் கொடுத்த அறிகுறியாவது எத்தனை நாட்கள் ஆகும்? பதினாறாவது கேள்வி, நிராகரிப்பாளர்கள் மறுமையில் எந்த நரகத்தின் பக்கம் ஒன்று சேர்க்கப்படுவீர்கள் என்று அல்லாஹ் தனது திருமறையில் கூறுகிறான்? பதினேழாவது கேள்வி, அல்லாஹ்வின் பாதையில் போரிட்டு கொல்லப்பட்டவர்களை நாம் எவ்வாறு எண்ண வேண்டும்? பதினெட்டாவது கேள்வி, யாரிடம் அல்லாஹ் மறுமையில் பேசவும் பார்க்கவும் மாட்டான்? பத்தொன்பதாவது கேள்வி, ஒரு சில பிரிவினர் வேதத்தை ஓதும்போது தங்கள் நாவுகளால் எவ்வாறு ஓதுவதன் மூலமாக மாற்றங்கள் உண்டாகிறது என்று குர்ஆனில் கூறப்படுகிறது? இருபதாவது கேள்வி, நிராகரிப்பாளர்களின் நிலைகள் செயல்கள் எல்லாம் யாரை போன்று இருக்கும்? இன்ஷா அல்லாஹ் கேட்கப்பட்ட அனைத்து கேள்விகளுக்கும் பதிலளிக்க முயற்சி செய்யுங்க. நம்ம தினமும் ஏதோ எதுக்கோ வேலைகளை இல்லை ஏதாவது என்டர்டைன்மெண்ட்லேயோ டைம் ஸ்பெண்ட் பண்ணிகிட்ருக்கோம். ஆனால் கொஞ்சம் நம்ம மார்க்க கல்வியோட டைம் ஸ்பெண்ட் பண்ணுறதுக்கும் முயற்சி செய்வோம் இன்ஷா அல்லாஹ். அல்லாஹ் நம்ம அனைவருக்கும் இம்மையிலும் மறுமையிலும் நன்மையை தருவானாக. ஆமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.